விளக்கு வைக்கும் நேரத்திலே, விளக்கு வைக்கும் நேரத்திலே பட்டு வண்ண சிட்டு படகு துறைய விட்டு பார்ப்பது யாரையடி அண்ணனடை போட்டு, பார்ப்பது யாரையடி அண்ணனடை போட்டு.
ஏ பட்டி வண்ண சிட்டு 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 படகு துறை விட்டு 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 பார்ப்பதும் யாரையடி அண்ணனட போட்டு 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 பார்ப்பதும் யாரையடி அண்ணனட போட்டு.
அள்ளிக்கொடி போல தேனாட்டங்கரை மேலே, மெல்ல மெல்ல
கொடி போலே தேனாட்டக்கரை மேலே,
அள்ளிக்கொடி போல தேனாட்டங்கரை மேலே, மெல்ல மெல்ல இடையசைய வெள்ளி சிலை போல
ஏ மெல்ல மெல்ல ஏ மெல்ல மெல்ல ஏ மெல்ல மெல்ல இசையடையே ஏ பட்டி வண்ண சிட்டு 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 படகு துறை விட்டு விட்டு விட்டு
வெள்ளி சிலை போல. பார்ப்பது யாரையடி அண்ணனடை போட்டு, பார்ப்பது யாரையடி அண்ணனடை போட்டு. பொன்னா பிறந்தா ஒரு புருஷனுக்கு நேரே,
பொன்னா பிறந்தா அவ புருஷனுக்கு நேரே,
பொன்னா பிறந்தா ஒரு புருஷனுக்கு நேரே, நின்றாகத்தான் வேண்டும் அவள் வாழ்வில் ஒரு நாளே.
வேணும் அவள் வாழ்வில் ஒரு நாளே.
பட்டு வண்ண சிட்டு படகு துறைய விட்டு பார்ப்பது யாரையடி அண்ணனடை போட்டு,
பார்ப்பதும் யாரையடி அண்ணனட போட்டு.
ஆளை பார்த்த வேகம் அவள் அழகை பார்த்த மோகம்,
ஆளை பார்த்தா அவ ஆளை பார்த்தா மோசம், அவ அழக பார்த்தா வேஷம்,
ஆளை பார்த்த மோகம் அவள் அழகை பார்த்த காலை பார்த்து நடந்த பொண்ணு காட்டுதம்மா பாவம்,
அவ காலை பார்த்து நடந்து பொண்ணு காட்டுதம்மா வாசம்.
காலை பார்த்து நடந்த பொண்ணு காட்டுதம்மா பாவம்.
ஏ வட்டி வண்ண சிட்டு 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 படகு துறை விட்டு விட்டு விட்டு
பார்ப்பதும் யாரையடி அண்ணனடை போட்டு, பார்ப்பதும் யாரையடி அண்ணனடை போட்டு.
அவ அண்ணனட போட்டு எம்மா அண்ணனோட போட்டு
சந்தோஷம்.
திரும்ப எனக்கு கிடைக்க
சித்திர மாத்த நிலவு போல சிரிக்குது அழகு.
சித்திரமாத்த அளவு போல சிரிக்குது அழகு.
இல்ல சிறப்பு சேர்க்க வேணும்னா வேடனோட பழகு.
அங்க சிறப்பு கேட்க வேணும்னா இடம் மானூரி கிருஷ்ணமரோட அழகு.
பாட வந்த குயில போல கூடி இருக்கும் தொண்ட.
ஆட வந்த ஆட வந்த ஆட வந்த குயில போல தொண்டவே
பாட வந்த குயில போல கூடி இருக்கும் தொண்ட. அவ பருவ நெஞ்சில் பார்த்து புட்டி வளமும் பிறந்த.
அந்த பருவ நெஞ்ச பார்த்து
சிறுகணம் இடை விருக்கணும் இந்த பருவ காலம் சேரணும்.
அவ திருக்கணி அந்த பருகணு அந்த பருவகால சேரணும்.
சித்திர மாத்த நிலவு போல சிரிக்குது அழகு.
அவர் சிறப்ப கேட்க வேணும்டா வேடனோட வழகு.
சந்தன மரம் எடுத்து கடந்தது அவ தொடையா. ஏ
சந்தன மரத்திலே அவர் கரைச்சது அவர் கொடையா.
சந்தன மரம் எடுத்து கடந்தது அவ தொடையா.
எனக்கு தெரியும்.
சாமியார் உடுக்க போல இருக்கிற இடையே இடையே.
தொடையா.
சின்ன இட அந்த நட உந்தி போய்வார் போய்வார்.
என்னையா ஒரு யாரு நீ?
யார்
நீங்க யாரு?
மேலதான கேக்கு காலம் விரைவில் வருக வருக வள்ளு விடிய விடிய கதைகள் சொல்லி வருவாய் நீ கள்ளமே பெண்ணாக, வருவாய் நீ கள்ளமே பெண்ணாக.
ஏ மேலான கேக்கு காலம்
மாங்கனி கண்ண வெள்ளி தட்டு வண்ண பூமானே அள்ளி கொள்ளவா.
மாங்கனி அது வெள்ளிக்கனி அது போலே அள்ளி கொள்ளமா.
தேங்கனி கண்ண வெள்ளி தட்டு சொல்லி பாட்ட சொல்லி தரவா.
அம்மாடியோ வெங்கை பண்ண சொல்லமா ஆனந்த மேடையில் நாட்டியம் நீ ஆட நானாட அவனும் சேர்ந்தாட.
ஏ மேல தாள முழங்க முழங்க
அது எப்படி அது மட்டும் ஆடுது?
அதை மட்டும் செஞ்சு வச்சது வேறு வேறு.
எங்க எந்த எந்த டான்ஸ்ல இந்த ஆட்டத்தை ஆட சொல்லுங்க பாப்போம்.
அதே அம்மிக்கல் அதை வாட்டுக்கு உருண்டுகிட்டே இருக்கும். ஆஹ் ஆட்ட முடியாது. அதுக்கான அந்த பிள்ளைக்கு ரெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறான். வேறு வேறு வந்த காரணம் என்ன? எதற்காக வந்தீர்கள்?
சேலத்து மாம்பழமே திண்டுக்கல் சிறுமலை பழமே பாலக்காட்டு.
நீங்க பழத்தை காட்டுங்க.
ரூம் போட்டு
பாலும் பழமும் பாலும் பழமும் கைகளில் ஏந்தி.
ஆமா, பாலும் பழமும் கை மா தவறா நினைக்காதீங்க. சேலத்துல மாம்பழம், திண்டுக்கல்ல சிறுமலை பழம், பாலக்காட்டுல நேந்திரம் பழம்.
திண்டுக்கல்ல இன்னொன்னு இருக்குல்ல,
என்னது பூட்டா?
ஆஹ் திண்டுக்கல் போட்டு அதுவும் இல்ல, திண்டுக்கல்ல தாங்க அங்கு விலாஸ் புகையில இருக்கு.
ஓ, இந்த சொல்றேன்.
ஆஹ்
பாலக்காட்டு நேந்திரமே பண்ருட்டி பலாப்பழமே கொங்கு நாட்டு செங்கரும்பே தங்கச்சலையே,
அடி கொங்கு நாட்டு, அடி கொங்கு நாட்டு தங்கருமே தங்கச்சிலேயே.
கொங்கு நாட்டு செங்கரும்பே தங்கச்சலையே, தங்கச்சலையே பொங்க வரும் முத்தமுட இப்படிலேயே. கோதல்ல பூதல்ல சீதல்ல
அம்புட்டு நல்ல காலையில சம்பளத்தை தள்ளுங்க.
அதுல பாருங்க, இப்படி பெண்களை பார்த்து வர்ணிக்கணும்.
ஓஹோ,
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் இல்லை.
யாரை பார்க்க வந்திருக்கீங்க?
நான் வந்து வள்ளிமலைக்கு சொந்தக்காரன்.
ஓஹோ,
வருகிற வழியில ஒரு அழகான மானை பார்த்தேன்.
பார்த்து
மானை பார்த்தவனை எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒண்ணு.
கொண்டைய நீங்கள் ஒன்னிலா யாரும் ஆ ஒருத்தண்டிய.
மான் ஓட ஆரம்பிச்சது. புரியுதுங்களா? மான் ஓட, நானும் ஓட, இப்படி ஓடி வரும் பொழுது
சரி, ஆ யாரு பறிச்சு கொடுத்தாங்க?
உங்களுக்கு அடுத்த வருஷம் மேடையில ஒரு கப்பு வச்சிருப்போம்.
அப்படியா நான் ஏற்கனவே இல்லைங்கம்மா, நான் ஏற்கனவே பரிசெல்லாம் வாங்கிட்டேன்.
மானோட நீங்க ஓட.
ஓட்ட பந்தயத்துல வெற்றி அடைஞ்சு ஒரு மணியை வாங்கி வச்சிருக்கேன்.
ஐ அந்த மணி என்கிட்ட தான் இருக்குது.
ஆ மணிக்கு நான் போடுறேன்னா நான் வாய் போடுறவளையா வேடுவரே, நீங்க தேடி வந்தது மானா?
மணின்னா என்னம்மா? பிறருக்கு தான் பிரகாசமா மணி வரும்.
உண்மையிலேயே மானத்தை தெரியுங்களா?
அதுல பாருங்க, உங்களை பார்த்ததுல முதல்ல என்ன மாப்பிள்ள வர வர உங்களுக்கு மெரு ஏறிக்கிட்டு வருது.
ஆ ஓஹோ, என்ன மாப்பிள்ள? ஆமா மாப்பிள்ள, இப்ப எல்லாம் இல்ல மாப்பிள்ள, எப்பவுமே இருக்க மாப்பிள்ள, பழைய கலர் வந்துட்டே இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம், அப்படியே இருங்க.
ஆமா வந்துடும் வந்துடும்.
சரி, உங்களுடைய தலைமையை நான் பார்க்கணுமே.
அப்படியா?
ம், கூப்பிடுங்க.
தங்கச்சி வள்ளி அழைக்குமா? சற்று ஒரு ஓய்வு எடுக்கிறீர்களா? தங்கச்சி வள்ளி திக்கு திக்குன்னு ஓடியாத்தா
என்ன கிழவனா ஓய்வு எடுக்க ஓயா ஓ வாயில
அம்மா
தங்கச்சி. ஏய் ஏய்,
செவ்வந்தி பூ முடிஞ்ச சின்னக்கா சரி என்னக்கா நீ சிரிச்சாத்தா ஏன் சிரிச்ச சொல்லக்கா முத்து பல்லாக்கா அது என்னவோ என்னவோ போய்
செம்பத்தி பூ முடிச்சி சின்ன காவை என்ன காவை ஏசி சாட்ட ஏந்திரிச்சா சொல்லக்கா முத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ. ஆத்தில ஆத்தில ஓ வீட்டில
உனக்கு என்ன வேலை? ஏய், நீங்களா தங்கை அண்ணன் தங்கச்சியை போய் அப்பப்ப கட்டி பிடிக்கிறவங்களா அறிவு இருக்காயா?
ஆத்தில காத்தடிச்சாலோ
பாட வேண்டிய நேரத்துல பாடலையா? இப்ப பொழந்து அடிச்சுக்கிட்டு பாடாத, மூடிட்டு கம்முன்னு நில்லு.
இப்ப தாத்தா தொண்டை வேலை செய்யுது.
ஆமா சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கணக்கு கணக்குப்படி எண்ணலாமா?
ஆத்தா ஆமா என்னத்தா
இந்த இடத்துல கணக்கு எண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
சங்கு சரியில்லை என்ன செய்யும்?
தலை
அத்தா வேணாம் தா. ஆத்தா வந்த ஒரு வேடுவர் வந்திருக்கார். அத்தா மானத்தேடி வந்திருக்கிறார். நம்ம இனத்துக்குரியவர்.
அப்படியா?
மூணு அணிந்திருக்கிறார். பசுபதி வாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை அணிந்திருக்கிறார். இந்த இருக்கிறார் வேடுவர்.
எதுக்கு வந்திருக்காருன்னு கேளுமா.
ஆமா
வெள்ளம் வந்துருச்சு. ஐயோ வெள்ளம்
சரி, நீங்க சொல்லிட்டு உள்ள போங்க.
அத போய்
வேடுவராச்சு நானாச்சு, என்ன நாரதரை விட்டுப்புட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப வேடுவர் மாட்ட போறாரு, பாத்துக்கலாம்.
அப்படியா?
நல்லா மாட்டிக்கமா.
அப்புறம் நான் போயிட்டு வரேன்.
நாங்களும் மாட்டி உள்ள போய் மாட்டிட்டு
போயிட்டு வர ரசிக பெருமக்களே, வாய்ப்பளித்த அனைத்து அன்புக்கு நன்றி தெரிந்து கொண்டு போயிட்டு வரேன்.
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் எங்களை எல்லாம் போட்டா பிடிச்ச வீடியோக்காரருக்கு நன்றிங்க.
இந்த போட்டாவோட உள்ள ஒரு ஆள் செலுத்து எடுத்தார். ஒரு அந்த ஆளு பாப்பா விழுந்து விழுந்து எடுக்கிறார்.
நெட்ல போட்டு விடுங்க சார். கொரத்தி வாடி எங்குப்பி இந்த கூட்டத்துல
நீதாண்டி பப்பி
புறத்தை வாரிய குட்டி
இந்த கூட்டத்துல நான் பிறந்தேன்.
தப்பி
மெத்தையில போடு மெத்தையில போடு இந்த முட்டா பையன் மறைக்கிறேன்.
புறத்தி மாடி எங்குப்பி
ஆள ஆள
இந்த கூட்டத்தில நீ பிறந்த பொப்பி.
ஐயா என்னையா நடக்குது?
கொஞ்சம் ஒண்ணுக்கு இருக்க போறான்.
கொரத்தி வாடி.
ஏதாவது ஒரு முடிவுக்கு வாடா.
மாப்பிள, ஏ மாப்பிள,
என் மாமி முடிவு சொன்னா நடந்துக்கிறேன்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? பொம்பளை பிள்ளை எவ்வளவு அபிநயத்தோட அந்த தாளத்தோட ஆடுற ஆடா வெட்டி பையில வீணா போன பையில.
நீ தின்னு தின்னு உட்காரு, வெறுத்து போய் கிடக்க.
ஏங்க
ஏங்க?
அவங்க எல்லாம் எப்படி ஒரு சந்தோஷம்.